Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ரேஷன் அரிசியில் நல்லா சாஃப்டான இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக நானுமே வந்து எதிர்பார்க்கலைங்க இவ்வளோ சாஃப்டாக கிடைக்கணுன்ட்டு. நான் இந்த அளவுகள் வந்து நான் சொல்லியிருக்கேன், இதே அளவுகளோடு நீங்கள் போட்டு பாருங்கள். நான் சொல்லியிருக்க அந்த சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இதே போல் சாஃப்டான இட்லி செய்யலாம். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து நான் சாஃப்ட் இட்லி வந்து இட்லி அரிசி வச்சு நான் வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியில் சாஃப்ட் இட்லி எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே நான் செஞ்சு காட்டியிருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசி இட்லி செய்கிறதுக்கு நான் ரேஷன் புழுங்கல் அரிசி பார்த்திங்கன்னா இந்த மெஷரிங் கப்பில் நான் 5 கப்பு நான் எடுத்துருக்குறேங்க. இந்த அரிசி பார்த்திங்கன்னா நீளமாக இருக்காது, கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நான் அரிசி அளந்துக்கிறேன், அதுக்கப்புறமா சொல்கிறேன். இந்த கப்பில் வந்து புழுங்கல் அரிசி 5 டம்ளர் நான் எடுத்துக்கிறேங்க. 5 கப்போ டம்ளரோ, இது வந்து 250 கிராம். அதனால் 5 கப் எடுத்துக்கோங்க, டம்ளர்லேயோ கப்லேயோ. கூடவே 1 கப் அளவுக்கு ரேஷன் பச்சை அரிசி நான் சேர்த்துருக்கேன். மொத்தமாக 6 கப்பு நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அரிசி இப்படி தான் இருக்கும். இந்த வந்து நீளமாக இருக்கிற அரிசியில் போட்டால் இட்லி வராது. இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கிறதுல போட்டிங்கன்னா வரும். அது இன்னொரு ஒரு மெயினான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசியை வாயில் போட்டு பாருங்கள். வாயில் போட்டு பார்த்தோன்னே அப்படியே அந்த அரிசி வந்து தூள் தூளாக அப்படியே நொறுங்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி அரிசி வந்து நல்லா இட்லி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அரிசி வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா கை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவுங்க. நிறைய தண்ணி சேர்க்கும்போது நமக்கு அரிசியில் உள்ள அழுக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதனால் கம்மியாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கை வச்சு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நிறைய தண்ணி ஊற்றி அலசி ஊற்றுங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 டைம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அந்த ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் மாதிரிலாம் வரும். அதெல்லாம் வந்து நம்ம கழுவும் போது போயிடும். 5 டைம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது நல்லா கொதிக்கிற தண்ணிங்க. இந்த தண்ணியை ஒரு டைம் கண்டிப்பாக நீங்கள் ஊற்றுங்க. ஏன்னா அதில் உள்ள அழுக்கெலாம் இந்த தண்ணி வந்து எடுத்துரும். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. கை வச்சிங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். அதனால் நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம வந்து வடிச்சிடலாம். அப்போ வந்து அரிசி நல்லா பளபளன்னு நல்லா கடையில் வாங்குற அரிசி மாதிரியே நல்லா வெள்ளையாக இருக்கும். அந்த மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ஆட்டும் போதும் நல்லா வெள்ளையாக வரும். இப்போ நல்லா அந்த தண்ணியை வடித்து ஊற்றிட்டேன். இப்போ வந்து நார்மலான தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரேஷன் அரிசி ஊறுறது கொஞ்சம் லேட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு டைம் இல்லைன்னா 2 மணி நேரம்னாச்சும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே ஊறட்டுங்க. இப்போ ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துட்டு நான் வந்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நிறைய பேர் ஏன் சுடுதண்ணி அப்படி இப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து சீக்கிரம் ஊறுறதுக்காக நான் சுடுதண்ணி ஊற்றிருக்கேன்.
இப்போ வெந்தயம் ஊற வச்சதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு உளுந்து நான் எடுத்துருக்கிறேன். அதே கப்லேயே, அரிசி அளந்த கப்லேயே இந்த உளுந்து நல்லா கழுவிட்டு இதை 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரிசி ஊறி 4 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் உளுந்து ஊற வைக்கணும். இப்போ 1 மணி நேரம் கழிச்சிட்டு இந்த வெந்தயம் நல்லா ஊறி இருக்குங்க. ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு ஆட்டிக்கலாம். நிறைய பேர் 2 டீஸ்பூன் வெந்தயம் எப்படி இவ்வளோ மாவு வரும்னு கேட்குறீங்க. நீங்கள் கண்டிப்பாக கிரைண்டரில் ஆட்டி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது வந்து எவ்வளோ மாவு வருதுன்னு தெரியும். ஏன்னா வீடியோவில் பார்த்துலாம் யாரும் நிறைய பேர் வந்து பொய் சொல்லி போடுறாங்க. அதனால யாரையும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதனால் நீங்களும் வந்து அந்த மாதிரி ஆட்டி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும். அந்த வெந்தயம் பாருங்கள் நல்லா ஆட்டிகிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நான் வந்து மிக்சியில் வந்து நான் உளுந்து போட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு 5-10 செகண்ட் வந்து ஓட விட்டுக்கிறேன். இந்த மாதிரி அரைக்கும்போது உளுந்து மாவு நமக்கு சீக்கிரமாக கிரைண்டரில் ஆட்டிடலாம் 10 நிமிஷத்தில். அதே மாதிரி மாவு நல்லா பொங்கி வரும். நான் எந்த ஐஸோ அல்லது ஃப்ரிட்ஜ்லேயோ எதுலேயுமே நான் வைக்கல. ஐஸ் கட்டியும் இது கூட நான் போடல. பாருங்கள், மாவை ஆட்டியாச்சு. நான் இப்போ இந்த வெந்தயம் எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட 2-3 கை அளவுக்கு இந்த 2 ஸ்பூன் வெந்தயமே வந்திருக்கு. நல்லா ஊற வச்சு ஆட்டினீங்கன்னா கிரைண்டரில் ஆட்டும்போது இந்த மாதிரி தான் மாவு பொங்கி வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிக்சியில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த உளுந்த மாவை இப்போ கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் அலசிட்டு இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் மாவு நமக்கு நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக உளுந்து மாவு தயாராகிரும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து சீக்கிரமாக வேலை முடிக்கிறதுக்காக நான் இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் கிரைண்டரில் போடுறேன். உங்களுக்கு அப்படி பிடிக்கலைன்னா நீங்கள் கிரைண்டர்லேயே டைரெக்டாக போட்டு ஆட்டிக்கோங்க. இப்போ மாவு உளுந்து மாவு அள்ளியாச்சு. அடுத்தது அரிசியை தண்ணி வடிகட்டிட்டு ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். ஒட்டுக்காக போட்டதுக்கு அப்புறமா நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். அரிசி போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். இந்த மாவுக்கு அளவாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். ஆனால் கையில் வச்சு நசுக்கி பார்க்கும்போது சின்ன சின்ன குருணை, அதாவது ரொம்ப குட்டி குருணையாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் இட்லி நல்லா வரும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இப்போ அரிசி மாவு ஆட்டியாச்சு. ரெண்டையும் இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க கை வச்சு. இந்த அரிசி வந்து 5 மணி நேரம் நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாக புளிச்சிரும். ஏன்னா நம்ம நார்மலாக இட்லி அரிசிலாம் நான் செய்யும்போது 1 மணி நேரம் தான் ஊற வைப்பேன். எனக்கு புளிக்கிறதுக்கு 8 மணி நேரம் ஆகும். இது வந்து நம்ம 5 மணி நேரம் அரிசி ஊற வச்சதுனால சீக்கிரமாக புளிச்சிரும், பொங்கி ஊற்றிரும். அதனால் அடியில் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. மாவு இல்லைன்னா கீழே ஊற்றிரும். பாருங்கள், நான் இந்த பிளேட் வைக்கவும் இவ்வளோ மாவு வந்திருக்கு. இல்லாட்டினா எல்லாமே கீழே பொங்கி ஊற்றிருக்கும். அடுத்த நாள் நான் காலையில் நைட்டு வந்து நான் ஆட்டி வச்சேன். காலையில் பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி ஊற்றிருச்சு 6 மணிக்கெலாம்.
இப்போ இந்த மாவு வந்து இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இட்லி நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப கலக்க வேணாம், ஓரளவுக்கு கலக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. மாவு எடுத்து அப்படியே மாவு வந்து ரொம்ப தண்ணி மாதிரியும் கரைக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் கரைக்க வேண்டாம். பதமாக பார்த்து ஆட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இட்லி தட்டு எடுத்து அது மேலே வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நமக்கு போதும். இப்போ ஒரு 12 நிமிஷம் நான் அலாரம் வச்சு வேக வச்சுருக்கிறேங்க. நல்லா வெந்திருக்கும். நீங்கள் வந்து இட்லி வந்து அந்த அழுத்திலாம் பார்க்க வேணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் 12 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இட்லி மூடி திறந்துட்டு பிளேட் எடுத்து வெளியே வச்சிடலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில், அகலமான பிளேட்டில் கமத்து விட்டு மேலே இட்லி துணியில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா அந்த துணி பாருங்கள் நல்லா அழகாக வந்துடும். கண்டிப்பாக இந்த இட்லி பாருங்கள், இது ரேஷன் அரிசின்னு யாராவது சொல்ல முடியுங்களா? அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது நிஜமாலுமே. ஆனால் என்ன ஒன்றுன்னா இப்போ நல்லா வெள்ளையாக சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா இது வந்து லைட்டாக கலர் மாறுது. ஏன்னா அது கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும். இப்போ வீடியோவில் பார்க்க பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் லேட் ஆனதுக்கப்புறமா லைட்டாக கலர் மாறுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சாஃப்டான வந்து ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.